ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க நம்ம சால கருவாடு தொக்கு பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். கருவாடு ஒரு நூறு கிராம் வாங்கி அதை நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி ரெண்டு தக்காளி, பெரிய சைஸில் ரெண்டு தக்காளி, அது பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம். நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு அப்படியே சாப்பிடுவீங்கன்னா கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையை போட்டுடலாம். சின்ன பச்சை மிளகா, ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுடலாம். இப்போ அந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். வதங்கிறதுக்குள்ளே நம்ம இன்னொரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு இந்த எடுத்து வச்ச கருவாடு அதை அப்படியே ஒரு பரட்டு பரட்டி வச்சுருவோம். கொஞ்சம் ஃப்ரை பண்ண மாதிரி எடுத்துருவோம். அப்போ தான் இந்த கருவாட்டு கொஞ்சம் நல்லா உப்பு எல்லாம் சேர்ந்துக்கிறோம். அதாவது உப்பு போடாதீங்க, இப்போ உப்பு போட்டுறாதீங்க, காரம் நல்லா பிடிச்சிக்கிறட்டும். உப்பு கடைசியாக பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ லைட்டாக வெந்துருச்சு, போதும். இதை அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஆஃப் பண்ணி வச்சுட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த வதங்குறதுல எடுத்து வச்ச இஞ்சி பூண்டு விழுது அது நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் பச்சை வாடை நல்லா போட்டும். தக்காளியை போட்டுடலாம். இந்த தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இந்த தொக்கு பதத்துக்கு, இது வந்து தொக்கு தானே, நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதுலேயே என்ன பண்ணலாம், இந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம், இந்த மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. இந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு அப்போந்தான் நல்லா தொக்கு கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இப்போ என்ன பண்ணலாம், இதில் கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் ஊற்றுங்க, ரொம்ப வேண்டாம். உங்களுக்கு அந்த தொக்கு பதம் வேணும் இல்லையா, அதுக்காக ஊற்றிட்டு இந்த கருவாடு வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணோம் இல்லையா, அதோடு சேர்த்து அந்த எண்ணெயோடு சேர்த்து இப்படியே ஊற்றிடுங்க. அந்த வாணலில் எல்லா காரமும் அப்படியே இருக்கும், எண்ணெய் எல்லாமே. அதை வந்து லைட்டாக ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு அதையும் நல்லா ஒரு அலசு அலசி இப்படி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு தீயை வந்து மீடியமாக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வைங்க. உப்பு எதுவும் போடாதீங்க, இந்த கருவாட்டிலேருந்தே உப்பு வரும். நல்லா லைட்டாக கலந்து விடுங்க, இல்லைன்னா கருவாடு எல்லாம் கரைஞ்சி போயிடும். இப்போ தீயை மீடியமாக வச்சு ஒரு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம்.
இப்போ கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சால கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதே அளவுகளோட செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.